பணம் பணக்காரர்களுடன் தங்க விரும்புவதால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பணத்தை எவ்வாறு கையாள்வது என்பது அவர்களுக்கு தெரியும் மற்றும் இதயத்தில் தைரியமானவர்கள். ரிஸ்க் எடுக்கவும் நாளைய பிரச்சனையை இன்றே உணரவும் அவர் ஒருபோதும் தயங்குவதில்லை. விடை தேடுபவன் ஒருபோதும் தோற்க மாட்டான். என்னை தோற்கடித்து நீ வெற்றி பெறு என்று தோல்வி கிண்டலாக சிரித்ததாம். இது மிகவும் வேடிக்கையாக இருந்தது. ஆனால் இந்த முறை வெற்றி என்னுடையது என்று எனக்கு தெரியும். இந்த உலகில் உங்களை விட சிறந்தவர்கள் மற்றும் புத்திசாலிகள் பலர் உள்ளனர். பலர் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மட்டும்தான் உங்களைப் போல் நினைக்கிறீர்கள். தனித்துவத்தை விட்டுவிட்டு வேறொருவராக மாற வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். பொறுமையாக இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மற்றும் துரதிருஷ்டவசமான விஷயங்கள் என்ன? நாம் நினைப்பது நடந்தால் அதை அதிர்ஷ்டம் என்கிறோம். இல்லை என்றால் கெட்ட அதிர்ஷ்டம் என்கிறோம். அந்த விஷயங்கள் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் நாங்கள் எங்களுடைய முயற்சி செய்து கொண்டே இருப்போம். இவர்கள் இருவரும் தேவைக்கு மீறி பேசி வாக்குறுதியை மீறுகின்றனர். நல்லதல்ல என்று யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு நம் வளர்ச்சியை அற்புதமாக ஆக்குவோம். அழுபவர்களை விட மகிழ்ச்சியாக நடிப்பவர்கள் ஆபத்தானவர்கள் என்பதை நாம் அறிவோம். நிஜ வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்துகிறோமோ இல்லையா என்பது முக்கியமல்ல. எதுவுமே செய்யாமல் சுதந்திரமாக இருப்பவனின் மனதில் எல்லா கெட்ட எண்ணங்களும். எந்த ஒரு வேலையிலும் தீவிரமாக ஈடுபடும் மனிதனுக்கு இது போன்ற எண்ணங்கள் இருக்காது. அதனால் எதிர்மறை எண்ணங்கள் அதிகம் வருவதாக நினைப்பவர்கள் அப்படித்தான். அவர்கள் விரும்பும் அல்லது அவர்களின் வாழ்க்கையில் பயனுள்ள விஷயங்களை செய்வதன் மூலம் சிந்திப்பதை நிறுத்துங்கள். கெட்ட எண்ணங்களில் இருந்து விலகி எதற்கும் யாரையும் நம்பி இருக்காதீர்கள். எது என்னை பலவீனப்படுத்துகிறதோ அது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை உலகில் தனியாக சாதிப்போம். திறமைசாலிகளுக்கான வாய்ப்புகளுக்கு பஞ்சமில்லை. சரியான நேரத்தில் வாய்ப்புகளை பயன்படுத்துபவர் உயர்ந்த உயரங்களை அடைகிறார். அதிர்ஷ்டசாலி அல்ல. கடினமாக உழைக்கும் திறமை உள்ளவர்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்கும். நேரத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நேரமில்லை என்று வருத்தப்படாமல் கிடைக்கும் நேரத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை சமாளிக்க முடியும். வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் நாம் திட்டமிட்டபடி நடக்க வேண்டியதில்லை. ஆனால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க மனதை தயார்படுத்தினால் போதும். பணம் நமது தேவையை பூர்த்தி செய்யும். மிகுதியே நம் மகிழ்ச்சிக்கு காரணம். நாம் எதை செய்தாலும் அது அற்புதம். முதலில் நம் கவனத்தை சிதறடிக்கும் கவன சிதறல்களை அகற்ற வேண்டும். கவன சிதறல்களை தவிர்த்து கவனத்துடன் செய்யும் எந்த வேலையும் இயல்பாகவே மேன்மையானது. தோல்வி தவறல்ல, ஆனால் அந்த தோல்வியால் எதுவும் வராது என்பதுதான் உயர்ந்தது. கற்காமல் இருப்பது, பெருமை, அகங்காரம் ஆகிய மூன்றின் தவறு. இவையில் இரண்டு பாதாள உலகத்திற்கு இட்டு செல்கின்றன.
அவை மிதிக்கப்படலாம். எனவே எந்த சூழ்நிலையிலும் நாம் அவற்றை தவிர்க்க வேண்டும். உங்கள் மூளைக்குள் நுழைய விடாதீர்கள். பணம் மோசமானதல்ல, அது அவர்களுடையது. அருகில் வரும்போது மாறுபவர்கள் மனமும் உடலும் கெட்டவர்கள். அது கட்டுப்பாட்டில்லாமல் இருந்தால் அது மனதை கேட்காது. சிறந்த மனிதன் அவனது மனம் உடலாகும். ஏனென்றால் அது கட்டுப்பாட்டை மீறினால் அது மனதை கேட்காது. இரண்டையும் தன் வசம் வைத்துக்கொண்டு தான் விரும்பிய பணிகளை அவற்றோடு செய்து முடிப்பார். ஜெயிக்க வேண்டும் என்பது நமக்குள் ஆசை அல்ல, நாம் செய்வதை பைத்தியம் போல் செய்ய வேண்டும். ஒரு காதலன் தனது சாதனைகளால் உலகை வெறித்தனமாக்குகிறான். இந்த உலகில் எதற்கும் இல்லாத சக்தி பணத்திற்கு உண்டு. பணம் சம்பாதிக்கும் ஞானம் இருந்தால் இதுதான் உலகம். நீங்கள் அடிமைப்படுத்தப்படுவீர்கள். ஒவ்வொரு போருக்கும் ஒரு முடிவு உண்டு. ஆனால் உண்மையான முடிவு எந்த சூழ்நிலையிலும் ஒரு அடி பின்வாங்காதீர்கள். இந்த உலகத்தின் இருளை போக்குவது சூரியன் என்றால் மனிதனின் மனதின் இருளை போக்குவது அறிவு. மனிதனின் அன்பின் அடிமை அறிவு மனிதனின் மனதின் இருளை நீக்கி மனிதன் காதலுக்கு அடிமையாக்குகிறான். எதிரி கூட ஒரு வகையான நமது நண்பன். ஏனென்றால் அவன் நம்மை தொடர்ந்து விழிப்புடன் வைத்திருப்பான். ஒவ்வொரு நண்பராக உங்களை பலப்படுத்துகிறது. இதுவே நமது அழகான வாழ்க்கையும் புகழ்பெற்ற எதிர்காலத்தையும் தீர்மானிக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கணம் என்பது தற்போதைய நேரத்தை வீணடிப்பது மற்றும் எதிர்காலத்தில் துன்பம் மட்டுமே. நிகழ்காலத்தை வீணடிப்பதாலும் எதிர்காலத்தில் துன்பப்படுவதாலும் தான் இந்த தருணம். அதனால் பயனில்லை. நேரத்தை வீணடிக்க வேண்டாம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தோல்வி நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. பாடங்கள் ஒன்றை எதிர்பார்த்தால் நாளை நம் வெற்றி வழிவகுக்கும். வாழ்க்கை நமக்கு வேறு ஒன்றை தருகிறது, ஆனால் அதுவும் நமக்கு சாதகமாகவே இருக்கிறது. மாற்றத்தில் நமது மகத்துவம் வெளிப்படுகிறது. நாங்கள் எப்பொழுதும் பணத்திற்கு மதிப்பளிக்கிறோம். பணத்திற்கு மதிப்பளிக்கும் போதுதான் நமது மகத்துவம் நாம் அடையாளம் கண்டு கொண்டால் நம்மை சுற்றியுள்ள உலகம் நம்மை ஒரு பெரிய மனிதராக மதிக்கும். வாழ்வது எளிது, ஆனால் பெரிய நால்வர் போல் வாழ்வது கடினம். நம்மை விட வயதில் குறைந்தவர்களிடத்திலும் நல்ல குணங்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது எல்லோர் முன்னிலையிலும் பெரியவர்கள் கூட நடித்தாலும் மனிதன் மனதார சிரிக்கிறான். கடினமாக முயற்சி செய்து அதை தவிர்ப்பதே வெற்றிக்கான ஒரே வழி என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் குறுக்கு வழிகளை தேட ஆரம்பித்தால் நீங்கள் இருக்கும் நிலையில் இருந்து விழுந்து விடுவீர்கள். லாபம் இருக்காது. எந்த ஒரு வேலையை செய்வதற்கும் முதலில் தேவை சரியான திட்டம். செயல்திறன் இருந்தால் இந்த உலகில் எதையும் சாதிக்கலாம். முதலில் அதை அடைவதற்கான உறுதியான உறுதியை எடுங்கள். பின்னர் தேவையான அனைத்தும்.
தானாகவே நடக்கும். நண்பா, சண்டையிடும் கடின உழைப்பு அனைத்தும் வெற்றிக்கு மகிழ்ச்சியில் ஒன்றிணைக்கிறது. நான் தோற்றாலும் அஞ்ச மாட்டேன், ஏனென்றால் நான் தோற்றாலும் முயற்சியை நிறுத்த மாட்டேன். எனவே வாழ்க்கையில் சிறிய விஷயங்கள் அனுபவிக்கவும், ஏனென்றால் ஒரு நாள் நீங்கள் அனுபவிப்பீர்கள். வாழ்க்கை திரும்பி பார்க்கும்பொழுது நாம் ஒன்றாக இருப்பதே பெரிய விஷயங்கள். நேர்மையாக இருப்பதன் மூலம் சமுதாயத்தை மாற்ற முடியாது, ஆனால் சமுதாயத்திற்கு வருவீர்கள். ஒரு நல்ல மாற்றத்திற்கான முதல் படியாக நாம் இருப்போம். கடவுள் நம் உடலுக்கு தேவையான வழியை தருகிறார். நாளை யாருக்கும் தெரியாது என்ன நடக்கப் போகிறது என்று. இப்பொழுதே தொடங்குங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு. ஒருவருக்கு முன்னால் தவறிவிட்டால் நாம் தவறு செய்தவர்கள் என்று அர்த்தமல்ல. நம் வாழ்க்கையில் ஈகோவை குறைத்து கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகலாம். மற்றவர்களின் திறமையை கண்மூடித்தனமான பின்பற்றுவதை விட உனக்கு திறமை உள்ளது, அதை அடையாளம் கண்டு மேம்படுத்துவதே நாம் நினைக்கும் சிறந்த விஷயம். ஒரே ஒரு முடிவு நம் வாழ்க்கையை மாற்றிவிடும். ஒரு முறை கூட ஏமாறாதவன் ஒருபோதும் கண்ணீர் சிந்தாமல் இந்த பூமியில் வாழ மாட்டான். ஒவ்வொரு மனிதனுக்கும் குறைபாடுகள் உள்ளன, ஆனால் அந்த குறைபாடுகளையும் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இருப்பது உண்மையான அன்பு. ஒரு நல்ல மனிதனுக்கு அவன் எப்பொழுதும் கெட்டவனாக மாறுவது என்பது தெரியும். தனக்கு உரிய மரியாதை கிடைக்காத போது மித்ரா என்பது உலகின் கடைசி வார்த்தை. அதை விடுத்து முதலில் உன்னில் உள்ள தீமையை அடக்கி பிற உன்னதமான சமுதாயத்தை உருவாக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.